அரசு பள்ளியில் கணித ஆசிரியராக பணியாற்றிய புவனா கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு தனது ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்று தனது கணவருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். ஆனால் தொற்று நோய் அவளது கணவனை தழுவிக்கொண்டது. தன் வாழ்க்கை துணையின் பிரிவால் புவனா மிகவும் மனமுடைந்தார். பின்னர் மகன் மற்றும் மருமகள் வற்புறுத்தலின் பேரில் அவருடன் மும்பைக்கு வந்துள்ளார். அவள் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவள் தன் கணவனுடன் மட்டுமில்லாமல் அதே நேரத்தில் அவள் 50 வயதான தனது சொந்த வீட்டையும் எல்லா நேரங்களிலும் தன்னுடன் இருந்த அக்கம் பக்கத்தையும் விட்டுவிட்டாள். புவனா மகன் வீட்டில் அருகில் இருக்கும் ஒரு பூங்கா பெஞ்சில் அமைதியாகவும் சோகமாகவும் உட்கார்ந்து சிந்தனையில் மூழ்கிவிட்டார். அது காலை நேரம். சிலர் வாக்கிங் வந்திருந்தார்கள், சிலர் யோகா செய்து கொண்டிருந்தார்கள், சில பெரியவர்கள் தங்கள் கவலைகளை நினைத்து கொண்டு அமர்ந்திருந்தனர். ஆனால் புவனா தன் உலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாள். அப்போது திடீரென ஒரு குரல் அவள் சிந்தனையை கலைத்தது. சிரித்துக்கொண்டே இரு, வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். சுமார் 65 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் அருகில் இருந்த பெஞ்சில் அமர்ந்து அவளை பார்த்து சிரித்து கொண்டிருப்பதை புவனா பார்த்தார். விருப்பம் இல்லாவிட்டாலும் புவனாவும் பதிலுக்கு சிரிக்க ஆரம்பித்தார். தெரியாத இந்த ஊரில் அவருடன் ஒருவர் பேசுவது இதுவே முதல் முறை. பாட்டிலில் இருந்து தண்ணீர் குடிக்கும் போது முதியவர் சொன்னார், என் பெயர் சேகர். நான் அருகிலுள்ள குடியிருப்பில் வசிக்கிறேன். நீங்கள் மிகவும் கவலையாக இருப்பதாக தெரிகிறது. கடந்த காலத்தை மறந்து முன்னேறுங்கள். வாழ்க்கை என்பது நடைபயிற்சி மட்டுமே என்று சொல்லிவிட்டு முதியவர் மீண்டும் நடைபயிற்சிக்கு சென்றுவிட்டார். புவனா தன் மனதிற்குள் சொன்னாள், வாழ்க்கையில் எந்த துக்கமும் இல்லாதவர்கள் வாழ்க்கையை அழகாக காண்பார்கள் இல்லையா? அனைவரும் அறிவுரை வழங்குகிறார்கள். ஆனால் நமக்கு என்ன நடக்கிறது என்பது நமக்கு மட்டுமே தெரியும். அதற்கு பிறகு புவனா தினமும் பூங்காவிற்கு வர ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் சேகருக்கு காலை வணக்கம் என்று சொல்வார். ஒரு நாள் சேகர் புவனாவை பார்த்து, நீங்கள் வெளியூரிலிருந்து இங்கே வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். உண்மையில் முன்பு நான் சேலத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வசித்து வந்தேன். மகனும் மருமகளும் வேலை செய்கிறார்கள். ஆனால் தொற்று நோய் காரணமாக என் பேரனின் பள்ளி மூடப்பட்டது. அதனால் என் மகனும் மருமகளும் அவனை பார்த்து கொள்ள என்னை இங்கு அழைத்து வந்தனர். என் கணவர் இறந்த பிறகு நான் முற்றிலும் கிராமத்தில் தனியாக இருந்தேன். என் மகளின் மாமியார் வீடும் இங்கே மும்பையில்தான் இருக்கிறது.
எப்போதாவது என் மகளை சந்திக்கலாம் என்று நினைத்து இங்கு வந்தேன். ஓ, அப்படியா? அப்போது சேகர், மும்பை நகரத்திற்கு வருக. உங்கள் வயதுடைய மற்றவர்களுக்கும் உங்களை அறிமுகப்படுத்துகிறேன். உண்மையில் இங்குள்ள பூங்காவில் முதியோர் குழு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. அங்கு நாங்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் கலந்து கொண்டு சிரித்து பேசுகிறோம். சில சமயம் பக்தி பஜனைகள் பாடுவார்கள். சில சமயம் பழைய பாடல்களையும் கூட முனகுவார்கள். சில சமயம் பிறந்த நாள் பண்டிகைகள் கொண்டாடுகிறோம். புவனா அவர் சொல்வதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார் மற்றும் குழுவில் சேர விருப்பம் தெரிவித்தார். எனவே சேகர் அவரை குழுவில் உள்ள மற்ற உறுப்பினர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவரை குழுவில் சேர்த்தார். குழுவில் இருந்த பெரும்பாலானோர் தங்கள் வாழ்க்கை துணையை இழந்தவர்கள். ஒருவருக்கோ ஏதோ நோய்வாய்ப்பட்டிருந்தார். மற்றவர்களுக்கு வீட்டில் நிறைய பிரச்சனைகள். ஆனாலும் மக்கள் அனைவரும் கலகலப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வாழ்வதைக் கண்டு வியந்தார் புவனா. அவர்களை சந்தித்ததும் புவனாவின் சோகம் நீங்கியது. தினமும் காலையிலும் மாலையிலும் எல்லோருடனும் நேரத்தை செலவிட ஆரம்பித்தாள். அடிக்கடி புவனா தனது மகளுக்கு போன் செய்து பூங்காவிற்கு வரும் பெரியவர்களை பற்றி பேசுவார். தன் தாய் தன் வயதுடையவர்களுடன் பழகுவதை பற்றி அவள் மகள் கேள்விப்பட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். ஒரு நாள் பூங்காவிற்கு வரும் பெரியவர்கள் அனைவரும் தன்னை விட மூத்தவர்கள் என்பதை புவனா கவனித்தார். ஆனால் அனைவரும் சுறுசுறுப்பாகவும் தங்களை ஆரோக்கியமான நிலையில் வைத்திருந்தனர். வீட்டிற்கு வந்த கண்ணாடியில் முகத்தை பார்த்தபோது காலத்துக்கு முன்னரே தனக்கு வயதாகிவிட்டதாக உணர்ந்தாள். இதை எண்ணி சந்தையிலிருந்து ஹேர் கலர் வாங்கி முடிக்கு கலர் செய்தாள். பின் அலமாரியை திறந்து கணவர் கொடுத்த மிக அழகான புடவையை அணிந்து கொண்டு கண்ணாடியில் பார்த்து கொண்டு, இப்படியா நடந்தது என்று தனக்குள் சிரித்து கொண்டாள். மாலை பூங்காவிற்கு வெளியே செல்ல ஆரம்பித்தவுடன் மருமகளின் கண்கள் அவள் மீது விழுந்தன. இதை பார்த்த அவள் வாயடைத்து போனாள். அம்மா, என்ன இதெல்லாம்? உடனே கணவன் அசோக்கை அழைத்து, உன் அம்மாவுக்கு என்ன ஆயிற்று பாரு, இந்த வயசுதான் வேஷம் போடுற வயசா? மகன் அவளை பார்த்தவுடன் வாயில் கை வைத்து சிரிக்க ஆரம்பித்தான். அப்போது மருமகள் சொன்னாள், அம்மா, உனக்கு இதெல்லாம் அணியும் வயது இல்லை, இப்போது அப்பா கூட இல்லை. மகன் மற்றும் மருமகளின் நடத்தையை கண்டு மனம் உடைந்து போன புவனா தன் அறையில் அமைதியாக சென்று அமர்ந்தாள். இப்போது அவளுக்கு பூங்காவிற்கு செல்ல மனம் வரவில்லை. அவள் இன்று நன்றாக தயாராகிவிட்டாள். ஆனால் அவள் என்ன குற்றம் செய்தாள் என்று நினைக்க ஆரம்பித்தாள். இன்று வரை நான் எதற்கும் என் மருமகளை குறுக்கிடவில்லை. அவள் விருப்பப்படி உடுத்தி அவள் வெளியே வந்து கொண்டே இருக்கிறாள். ஆனால் காலம் மாறிவிட்டது என்று நான் எப்போதும் நினைத்தேன். பெருநகரங்களில் உள்ளவர்கள் நவீனமானவர்கள் என்று நான் என்னை பற்றி கொஞ்சம் யோசித்தேன். அப்போது என்னை இப்படி கேலி செய்தார்கள். கண்களின் ஓரங்களில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. பின்னர் அவர் தனது மொபைலில் குழு உறுப்பினர்களிடமிருந்து அழைப்புகளை பெறத் தொடங்கினார். அதே சமயம் புவனா எழுந்து நின்று, இல்லை, இனிமேல் நான் என் விருப்பப்படி வாழ்வேன் என்று சொல்லிக்கொண்டே பூங்காவிற்கு சென்றாள். இப்போது புவனா தனக்காக வாழ ஆரம்பித்தார். இது நாள் வரை மகனுக்கும் மருமகளுக்கும் மட்டும் கொடுத்து வந்த பென்ஷனிலிருந்து நல்ல தொகையை பெற்று வந்தார். ஆனால் இந்த மாதம் அந்த பணத்தை கொஞ்சம் கொடுத்துவிட்டு மீதியை தானே செலவு செய்தார். அவள் பூங்காவில் பல நண்பர்களை உருவாக்கி கொண்டாள். அவர்களுடன் கடைகளுக்கு சென்று அவளுக்கு பிடித்த ஆடைகள் மற்றும் பொருட்களை வாங்கினாள். ஆனால் மருமகளுக்கு இதையெல்லாம் பார்த்து எரிச்சல் வந்தது. கணவனிடம், அம்மாவை ஏன் தடுக்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளவு வீண் செலவு செய்ய ஆரம்பித்து விட்டாள். அவள் நமக்கு பணம் கூட கொடுப்பதில்லை. அவர் வருகையால் நம் செலவுகள் கூடிவிட்டன. மனைவியின் வார்த்தைகளால் ஈர்க்கப்பட்ட புவனாவின் மகன் அசோக் அவளிடம் வந்து, அம்மா, ஏன் இந்த முறை முழு பென்ஷன் பணத்தை கொடுக்கவில்லை? புவனா மகன் சொன்னதை கேட்டு ஆச்சரியப்பட்டாள். அப்போது மருமகள், இந்த வயதில் இவ்வளவு செலவு செய்வது நல்ல விஷயமா? வீட்டை விட்டு வெளியேற ஆரம்பித்தாய். சுதந்திர பறவை போல் ஆனாய். அதே சமயம் புவனா, மருமகளே, உனக்கு முழு சுதந்திரம் கொடுத்து விட்டேன். இப்போது என் சுதந்திரத்தை உன்னால் தீர்மானிக்க முடியாது. நான் என்ன செய்தாலும் என் விருப்பப்படியே செய்வேன். இதை கேட்டு மகன் மருமகள் இருவரும் அமைதியானார்கள். புவனா சமையலில் மிகவும் கைதேர்ந்தவர். ஒரு நாள் அவள் வீட்டில் கேரட் அல்வா செய்து அதை தனது குழு உறுப்பினர்களுக்கு பூங்காவிற்கு எடுத்து சென்று அனைவருக்கும் உணவளிக்க ஆரம்பித்தாள். ஆனால் சேகர் அதை எடுக்க மறுத்ததால் புவனா கேரட் அல்வா பிடிக்காதா என்று கேட்டாள். உடனே சேகர் கூறினார், எனக்கு கேரட் அல்வா மிகவும் பிடிக்கும். ஆனால் எனக்கு சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறது. அதனால் வெளியூரில் இருக்கும் போதே ஸ்வீட் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டேன். எப்போதாவது சாப்பிடணும்னு தோணும், ஆனால் வீட்டிலேயே செய்ய தெரியாது. அதனால்தான் கேரட் அல்வா சாப்பிடுவதை நிறுத்தினேன். அப்போது புவனா, உங்கள் வீட்டில் யாரும் இல்லையா என்று கேட்டார். சேகர் இதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது என்பது போல அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கன்னத்தை எட்டியது. மௌனமாக வீட்டை நோக்கி சென்றார்.
2 நாட்கள் கடந்தன. ஆனால் சேகர் பூங்காவிற்கு வரவில்லை. குழு உறுப்பினர்களிடம் கேட்டபோது அவர் போனை எடுக்காமல் இருப்பது தெரிந்தது. புவனா மனதில் அவரை பற்றி கவலையாக இருந்தது. சேகரின் சிரித்த முகமும் அவரின் சுறுசுறுப்பான நடையும் மீண்டும் மீண்டும் அவள் முன் தோன்றிக் கொண்டே இருந்தது. வீட்டிற்கு செல்வதற்காக பூங்காவை விட்டு வெளியேறியவுடன் அவளது படிகள் தானாகவே சேகரின் வீட்டை நோக்கி திரும்பியது. செக்யூரிட்டியிடம் அவனுடைய பிளாட் நம்பரை கேட்டுவிட்டு அவன் வீட்டு வாசலுக்கு சென்று காலிங் பெல்லை அடித்தாள். சேகர் தடுமாறிய படிகளுடன் நடந்து வந்து கதவை திறந்தார். வாசலில் நின்ற புவனாவை பார்த்தவுடன் அவர் அதிர்ச்சியடைந்தார். பின்னர் அவர்களை உள்ளே அழைத்தார். புவனா அவன் நிலையை பார்த்து ஆச்சரியப்பட்டு, உன் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. ஆனால் உன்னை கவனிக்க வீட்டில் யாரும் இல்லை. எனவே சேகர் கூறினார், உண்மையில் நான் தனியாக வாழ்கிறேன். புவனா இதை கேட்டதும் மிகவும் சங்கடமாக உணர்ந்தார். இவ்வளவு கலகலப்பான இதயம் கொண்டவர் மற்றும் முற்றிலும் தனியாக இருக்கிறார். மேலும் அவர் நோய்வாய்ப்பட்டால் அவரை பராமரிக்க யாரும் இல்லை. பின்னர் புவனா மற்ற குழு உறுப்பினர்களை அழைத்தார். சேகர் மிகவும் மறுத்தார். ஆனால் புவனா, நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? எப்படி வாழ வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுத்தவர் நீங்கள். உங்களை எப்படி இந்த நிலையில் விட்டுவிட்டு செல்வது? சிறிது நேரத்தில் மற்ற நண்பர்களும் வந்துவிட்டனர். அவர்களின் உதவியுடன் புவனா சேகரை மருத்துவரிடம் அழைத்து சென்றார். மருந்துகளை கொடுக்கும்போது சரியான அளவிலும் சரியான நேரத்திலும் மருந்துகளை உட்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர் அறிவுறுத்தினார். ஆனால் அவருடைய உணவு பழக்கத்தில் ஒரு பிரச்சனை இருந்தது. புவனா மற்றும் குழுவின் மற்ற 2 பெண் உறுப்பினர்கள் அவரது வீட்டிற்கு ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு தயாரித்து அனுப்பும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். அவ்வப்போது புவனாவும் அவருக்கு மருந்துகளை எடுத்துக் கொடுக்குமாறு அறிவுறுத்தினார். நண்பர்களின் கவனிப்பால் சில நாட்களிலேயே சேகர் பூரண குணமடைந்து பூங்காவிற்கு வர தொடங்கினார். ஒரு நாள் புவனா அவரிடம், இந்த உலகில் உங்களுக்கு யாரும் இல்லையா என்று சேகர் புவனாவின் வார்த்தைகளை தவிர்க்க முடியாமல் தன் கடந்த கால பக்கங்களை ஒவ்வொன்றாக புரட்டி பார்த்து சிரித்து கொண்டே சொன்னார். நான் என் மனைவியை திருமணம் செய்து கொண்டு அவளை வீட்டிற்கு அழைத்து வந்த நாள். எத்தனை அழகான கனவுகளை உருவாக்கினோம். திருமணமாகி 10 வருடங்களாகியும் எங்களுக்கு குழந்தையே இல்லை தெரியுமா? நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சைக்கு பின் வந்த நல்ல செய்தி, எங்கள் மகன் பிறந்தான். எங்கள் சிறிய குடும்பத்தில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் ஒருவேளை அந்த மகிழ்ச்சி கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
என் மகனுக்கு 7 வயதாக இருந்த பொழுது ஒரு நாள் என் மனைவிக்கு புற்றுநோய் இருப்பதை நான் அறிந்தேன். நான் அறிந்த நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. என் வாழ்க்கை துணை இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றாள். பேசும்போது சேகருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. உறவினர்கள் என்னை மீண்டும் திருமணம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தினர். ஆனால் எனது ஒரே மகனை எனது சித்தியிடம் ஒப்படைக்க நான் விரும்பவில்லை. தாய் தந்தை இருவரின் அன்பையும் நான் மட்டுமே அவனுக்கு கொடுத்தேன். ஆனால் ஒன்றும் குறையில்லை. ஆனால் என் மகன் செய்ததை பாருங்கள். மகனும் மருமகளும் கனடா சென்று ஒரு மாதம் கழித்து வருவதாக சொல்லிவிட்டு சென்றிருந்தார்கள். நாங்கள் குடியிருந்த வீட்டை மகன் கனடா செல்வதற்கு முன் விற்றுவிட்டு வாங்கியவர்களிடம் 2 மாதம் கழித்து வீட்டை காலி செய்ய சொன்னதை பிறகு தெரிந்து கொண்டேன். அதன் பிறகு மகன் வரவே இல்லை. அப்போது சேகர் கண்ணீருடன் கூறினார், என் ஓய்வு பணத்தை என் பிடியில் வைத்திருக்காமல் இருந்திருந்தால் நான் வீதிக்கு வந்திருப்பேன். அதே பணத்தில் இந்த 2 அறைகள் கொண்ட வீட்டை வாங்கி இங்கு வாழ ஆரம்பித்தேன். இதை சொல்லும்போது சேகரின் கண்களில் இருந்து கண்ணீர் அருவி போல் கொட்டியது. புவனா அவரை ஊக்கப்படுத்தி, ஒவ்வொரு நொடியும் சிரித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லும் நீங்கள்தான் இப்போது இந்த விஷயத்தை மறந்துவிட்டீர்கள். இருவரும் தங்களின் மகிழ்ச்சியையும் சோகத்தையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நண்பராக ஒருவருக்கொருவர் பார்த்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் புவனா பூங்காவிற்கு சென்றபோது குழுவில் உள்ள அனைவரும் ஒரு பெரிய கேக்கை ஆர்டர் செய்ததை பார்த்து அவள் ஆச்சரியப்பட்டாள். அவள் அங்கு சென்றதும் அனைவரும் சத்தமாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் புவனா என்று கத்தினார்கள். இன்று தன் பிறந்த நாள் என்று புவனாவுக்கே நினைவில் இல்லை. அனைவரின் அன்பையும் கண்டு அவள் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. கேக் வெட்டிய பின்பு அனைவரும் மொபைலில் செல்ஃபி எடுத்து கொண்டனர். அனைவரும் சேர்ந்து புவனாவுக்கு மிக அழகான புடவை ஒன்றை பரிசளித்தனர். அப்போது புவனா கேட்டார், ஆனால் இன்று என் பிறந்த நாள் என்று உங்கள் அனைவருக்கும் எப்படி தெரியும்? அப்போது சேகர் சொன்னது, எல்லாம் சோசியல் மீடியா மூலம் தெரியும். தனது பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு புவனா தனது பரிசுடன் வீட்டை அடைந்தார். புடவையை டைனிங் டேபிளில் வைத்துவிட்டு உள்ளே சென்றாள். மருமகளின் கண்கள் அந்த புடவையில் பட்டவுடன் தன் கணவர் தனக்காக வாங்கி வந்த புடவை என்று நினைத்து, ஆ, இவ்வளவு அழகான புடவை எனக்காக கொண்டு வந்தீர்களா அசோக், மிக்க நன்றி. அப்போது அசோக் அதிர்ச்சி அடைந்து, இல்லை, நான் கொண்டு வரவில்லை. அப்போது புவனா ஃப்ரெஷ்ஷாகி வந்து, இந்த சேலை என்னுடையது மருமகளே. அப்போது மருமகள் சொன்னாள், அம்மா, சேலை ரொம்ப அழகா இருக்கு, ஆனா இதை என்ன செய்வீங்க?
நான் இந்த புடவையை எடுத்துக்கிறேன். இதை சொல்லி சேலையை எடுக்க அவள் கையை நகர்த்தியவுடன் புவனா சேலையை எடுத்து, இல்லை மருமகளே, இந்த புடவை எனக்கு மிகவும் விலை மதிப்பானது. மருமகள் மாமியாரை பார்த்து கொண்டே இருந்தாள். அப்போது புவனா, உண்மையில் இன்று என் பிறந்த நாள் அல்லவா? அதனால்தான் பூங்காவில் உள்ள குழுவில் உள்ள அனைவரும் எனக்கு இந்த பரிசை வழங்கினர். இதை கேட்ட மகன் மருமகள் இருவரும் ஆச்சரியத்துடன் சொன்னார்கள், இன்று உன் பிறந்த நாளா? இதை சொல்லி இருவரும் வெட்கி தலைகுனிந்தனர். அப்போது அவள் மகன், அம்மா, நீங்கள் உங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவதில்லை இல்லையா? அதுதான் ஞாபகம் வரவில்லை. அதே நேரத்தில் விமலா பழைய நினைவுகளில் தொலைந்து போனார். குழந்தைகளின் பிறந்த நாளின் போது அவள் நாள் முழுவதும் சமையலறையில் நின்று அவர்களுக்கு விருப்பமான உணவுகளை தயாரித்து மாலையில் தங்கள் நண்பர்களை அழைத்து விருந்து வைப்பாள். ஆனா நான் யோசிக்க ஆரம்பிச்சேன், இது காலத்தின் விஷயம். மகனும் மருமகளும் வாழ்க்கையில் பிஸியாக இருக்கும்போது பெரியவர்களும் தனக்காக வாழ வேண்டும். ஆனால் மருமகளுக்கு மாமியாரின் இந்த மாற்றம் பிடிக்கவில்லை. ஒரு நாள் புவனா பூங்காவிற்கு சென்றபோது தன் மொபைலை எடுத்து செல்ல மறந்துவிட்டாள். அன்று மருமகளும் மகனும் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்தனர். மருமகளின் கண்கள் மாமியாரின் மொபைலின் மீது பட்டது. அதை எடுத்து பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் வாட்ஸ்அப்பிலும் முகநூலிலும் மாமியார் இருப்பதைக் கண்டு திகைத்து போனவள் தன் கணவருக்கு சேகர் அனுப்பிய குட் மார்னிங் குட் நைட் செய்திகளை காட்ட ஆரம்பித்தாள். இப்போது மகனும் அம்மாவின் குறைகளை பார்க்க ஆரம்பித்தான். பிறகு என்ன, புவனா வீடு திரும்பியவுடன் அவரது மகன் மற்றும் மருமகள் இருவரும் அவளை தாக்க தயாராக இருந்தனர். தன் தாய்க்கு எதுவும் சொல்ல வாய்ப்பளிக்காமல் அவளது குணத்தையே சுட்டிக்காட்ட ஆரம்பித்தான். திகைத்து போன புவனா பின் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, ஏன் மருமகளே, 3 நாட்களுக்கு முன்புதான் உங்கள் அலுவலக நண்பர்களுக்கு வீட்டில் ஒரு விருந்து ஏற்பாடு செய்தீர்கள். அதில் உங்கள் அலுவலக நண்பர்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். இதில் ஆண்களும் பெண்களும் இருந்தனர். ஆனால் உங்கள் குணத்தை நான் சுட்டி காட்டவில்லை. அப்புறம் எப்படி என்னை பற்றி இப்படி சொல்ல முடியும்? புவனாவின் அப்பட்டமான பதிலை கேட்டு மருமகள் எதுவும் பேசாமல் கால்களை தட்டிக்கொண்டே அறைக்கு சென்றாள். மறுநாள் மகனும் மருமகளும் அலுவலகத்திற்கு சென்றதும் புவனா தனது பேரனுக்கு உணவு சமைக்க சமையலறைக்கு சென்றபோது தரையில் தண்ணீர் கொட்டியதால் அவள் கால் தவறி தரையில் விழுந்தாள். ஒரு சத்தம். அவரது கையில் பலத்த காயம் ஏற்பட்டதுடன் இடுப்பில் கடுமையான வலியும் ஏற்பட்டது. பேரன் உடனே அப்பாவுக்கு போன் செய்து மொத்த நிலவரத்தையும் சொல்லி சீக்கிரம் வரச் சொன்னான். பிறகு அவரை டாக்டர்கள் பரிசோதித்த போது அவரது கை எலும்பில் எலும்பு முறிவு இருப்பது தெரிய வந்தது.
கைக்கு மாவு கட்டு போட்டு மருந்து கொடுத்துவிட்டு மாலைக்குள் அவரை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் டாக்டர். ஆனால் இப்போது பூங்காவுக்கு செல்வதை தவறவிட்டார். சேகர் அவளுக்கு ஃபோன் செய்தாலோ அல்லது மெசேஜ் செய்தாலோ அவள் எதற்கும் பதிலளிக்கவில்லை. அமைதியாக படுத்தபடி கண்ணீர் விட்டு கொண்டே இருந்தாள். வேலைக்காரி உணவு சமைப்பார். மகனும் மருமகளும் தினமும் தங்கள் வேலைக்கு செல்வார்கள். ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்க வேண்டும் என்று இருவருமே கருதவில்லை. புவனா எழுந்து உட்காரக்கூட சிரமப்பட்டார். ஆனால் யாருக்கும் புவனாவை பற்றி நினைக்க நேரமில்லை. ஒரு நாள் குழுவில் உள்ள முதியவர்கள் அனைவரும் அவர் வீட்டுக்கு வந்தனர். சிலர் கைகளில் பூக்களை வைத்திருந்தனர். சிலர் சீக்கிரம் குணமடையுங்கள் என்ற அட்டைகளை வைத்திருந்தனர். சிலர் இனிப்புகளை கொண்டு வந்திருந்தார்கள். அவர்கள் அனைவரையும் பார்த்ததும் படுக்கையில் படுத்திருந்த புவனாவுக்கு யாரோ அருகில் இருப்பது போல் உணர்ந்தார். முகத்தில் புன்னகை பரவியது. அனைவரும் சிரித்து கேலி செய்து சுவையான உணவுகளை ருசித்தனர். சிரித்து பேசிக்கொண்டே ஒரு மணி நேரம் கழிந்தது. இப்போது புவனா கவலைப்பட ஆரம்பித்தார். ஏனென்றால் அவருடைய மகனும் மருமகளும் வரும் நேரம். உள்ளுக்குள் மருமகள் என்ன சொல்வாள் என்று பயந்தாள். அதே நேரம் வீட்டு வாசலில் காலிங் பெல் அடிக்க உள்ளே வந்த மகனும் மருமகளும் உள்ளே நடந்த காட்சியைக் கண்டு வியந்தனர். அனைவரும் சென்ற பிறகு மருமகள், இது என்ன வீடா அல்லது தர்ம சத்திரமா? அம்மா, நீங்கள் எங்களின் முகத்திற்கு முன்னாலும் முதுகுக்கு பின்னாலும் மிகுந்த வேதனையுடன் இருப்பது போல் பாவனை செய்து நண்பர்களை அழைத்து வீட்டில் விருந்து வைத்து கொண்டாடுகிறீர்கள். கொஞ்சம் கூட வெட்கமாக இல்லையா? உங்களின் இந்த செயல்கள் எங்கள் குழந்தைக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்? உங்களை நினைத்தால் எங்களுக்கு மிகவும் கேவலமாக உள்ளது. இத்தகைய வார்த்தைகளை மருமகளிடமிருந்து கேட்ட புவனா மிகவும் மனமுடைந்தார். இன்று என் கணவர் உயிருடன் இல்லை. அவர் இல்லாத காரணத்தால் இவள் என்னை இப்படி பேசுகிறாள் என்று அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டாள். இன்று நான் அவமானத்தின் கசப்பான சக்கையை குடிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நாட்கள் கடந்தன. 1.5 மாதங்களுக்கு பிறகு புவனாவின் கை பூச்சி அகற்றப்பட்டது. இப்போது மீண்டும் பூங்காவிற்கு செல்ல ஆரம்பித்ததும் அவளின் புன்னகை மெல்ல மெல்ல வர ஆரம்பித்தது. ஆனால் அதை தடுக்காமல் மருமகளிடம் இருந்து கிண்டல்கள் வந்தன. வீட்டிலிருந்த சூழ்நிலையால் குழப்பமடைந்த புவனா ஒரு நாள் முடிவு செய்தார். இனி வேண்டாம், வாழ்க்கையின் இரவு ஏற்கனவே வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை எப்போது முடியும் என்று யாருக்கும் தெரியாது. அதனால் அதற்கு முன் நான் எனக்காக வாழ வேண்டும். எதை நான் செய்ய விரும்புகிறேனோ நான் அதை செய்ய விரும்புகிறேன். மகனுக்கும் மருமகளுக்கும் உள்ள தொடர்பை விட்டுவிட்டு தான் தனியாக வாழ்வது என்று முடிவு செய்தார்.
ஒரு நாள் எதிரே இருக்கக்கூடிய குடியிருப்பில் 2 அறைகள் கொண்ட பிளாட்டை வாடகைக்கு எடுத்தார். மகன் அவளை தடுக்க முயன்றபோது புவனா இப்போது அவள் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பவில்லை என்று தெளிவாக கூறினார். அப்போது அவருடைய மருமகள், ஆமாம் ஆமாம், இப்போது உங்களுக்கு சிறகுகள் முளைத்துவிட்டது. இப்போது உங்கள் அம்மா சுதந்திரமாக உலா வருவாள். பதிலுக்கு கோவப்படுவதற்கு பதிலாக புவனா சிரித்து கொண்டே சொன்னார், நிச்சயமாக இனி என் நிறைவேறாத கனவுகளை நிறைவேற்றுவேன். தன் பொருட்களை எல்லாம் மூட்டை கட்டிக்கொண்டு தன் புதிய பிளாட்டுக்கு மாறினாள் புவனா. ஒரு பணிப்பெண்ணை வேலைக்கு அமர்த்தி கொள்ளவும் செலவுகளை எளிதாக சமாளிக்கவும் அவருக்கு போதுமான ஓய்வூதியம் இருந்தது. இப்போது புவனா தன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவருடைய மகனும் பேரனும் அவ்வப்போது அவரை சந்திக்க வருவதுண்டு. ஆனால் மருமகள் அவ்வளவாக வருவதில்லை. சேகர் தனது வீட்டில் அடிக்கடி மாலை தேநீர் அருந்துவார். அடிக்கடி பூங்காவில் மற்ற முதியவர்களும் இவரது வீட்டிற்கு வந்து செல்வது வழக்கம். இப்போது புவனா சுதந்திரமாக உணர்ந்தார். புவனா தனது பிரிவை தனது மகளிடம் கூட சொல்லியிருந்தார். இது அவளுக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளித்தாலும் அவள் அம்மா இப்போது தன் விருப்பப்படி வாழ முடியும் என்ற நிம்மதியும் இருந்தது. ஒரு நாள் தன் மருமகள் தன் மகனுடன் தன் வீட்டு வாசலில் வருவதைக் கண்டு புவனா ஆச்சரியப்பட்டாள். அவள் எதுவும் கேட்பதற்குள் மருமகள் வேகமாக உள்ளே வந்து, அம்மா, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? உங்களை பற்றி சமுதாயம் என்ன சொல்கிறது தெரியுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கும் சேகருக்கும் இடையே என்ன நடக்கிறது? அப்போது புவனா, மகனே, உலக மக்கள் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. என் வாழ்நாள் முழுவதும் பொறுப்புகளை நிறைவேற்றும் வேளையில் என்னை பற்றி நினைப்பதையே நிறுத்திவிட்டேன் என்பது மட்டும் எனக்கு தெரியும். என் வாழ்நாள் முழுவதையும் மகிழ்ச்சியாக கழிக்க விரும்புகிறேன். இதனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று நினைக்கிறேன். மேலும் சேகரை பொறுத்தவரையில் எனக்கு எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்துள்ளார். மற்றபடி நான் முற்றிலும் அழிந்து போனேன். அப்போது அவள் மகன் சொன்னான், ஆனால் அம்மா, உனக்கு இவர்களை பற்றியெல்லாம் தெரியாது. இப்படிப்பட்டவர்கள் தங்கள் அருகாமையை காட்டி பிறரிடமிருந்து அவர்களது பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். மகனே, நான் வெயிலில் என் தலைமுடியை வெளுக்கவில்லை. எப்படியும் என் சொந்த மக்களால் யாராவது கொள்ளையடிக்கப்பட்டிருந்தால் மற்றவர்கள் அவரை எப்படி கொள்ளையடிக்க முடியும்? என்னிடம் என்ன விற்று சென்றாய்? யார் வேண்டுமானாலும் திருடலாம். அதே சமயம் கதவுக்கு வெளியே நின்று எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த சேகர் வீட்டிற்கு வந்தார். அவரை பார்த்ததும் புவனாவின் மகனும் மருமகளும் வாயடைத்து போனார்கள். அவர்கள் எழுந்து வெளியே செல்ல ஆரம்பித்தவுடன் சேகர் அவரிடம், மகனே, வெட்கப்பட வேண்டியது புவனா அல்ல, உன்னை போன்றவர்கள்தான்.
ஒருவருடைய குணத்தை மதிப்பிடும் முன் ஒரு முறை கூட யோசிப்பதில்லை. உங்கள் அம்மா என்ன செய்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சேகர் இதை சொன்னவுடன் புவனா அவரை அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தார். ஆனால் அவர் அதை நிறுத்தவில்லை. அவர் கூறுகையில், நாங்கள் அனைவரும் தினமும் காலை மற்றும் மாலை பூங்காவில் அமரும்போது சங்கத்தில் பணிபுரியும் பெண்களின் குழந்தைகள் அருகில் சுற்றித் திரிவார்கள். இளம் வயதிலேயே தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகிறார்கள். அந்த ஏழை மக்களிடம் தங்கள் குழந்தைகளை படிக்க வைக்க போதிய பண வசதி இல்லை. உங்கள் மாமியார் அந்த குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கும் உன்னத பணியை செய்ய விரும்புகிறார். அவள் ஒரு பள்ளியை திறக்க விரும்புகிறார். இதனால் கல்வி அறிவு இழந்த அனைத்து ஏழை குழந்தைகளுக்கும் இலவச கல்வி வழங்க முடியும். ஏழைகளுக்கு உதவி செய்து தன் முதுமையை அர்த்தமுள்ளதாக்க விரும்புகிறாள் உன் தாய். அடிக்கடி உட்கார்ந்து இந்த விஷயத்தை திட்டமிடுகிறோம். இந்த வேலையில் எங்களுக்கு உதவும் ஒரு அரசு சாரா நிறுவனத்துடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். உன் அம்மாவின் பல வருட கனவு இப்போது நிறைவேறப் போகிறது. ஆனால் இன்று உன் அம்மாவை பற்றிய உங்கள் எண்ணங்களை கேட்ட பிறகு என் மகன் என்னை முன்பே விட்டு சென்றது நல்லது என்று உணர்கிறேன். தன் தாய்க்கு ஒரு மகன் மருமகளின் நினைப்பாக இது இருக்கலாம் என்பது ஆச்சரியம். உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் யாரிடமும் சிரித்து பேச மாட்டீர்களா? உன் அம்மா உன் மேல் எந்த கட்டுப்பாடும் வைக்காத போது அப்புறம் எப்படி உன்னால் மட்டும் இப்படி உன் அம்மாவை பற்றி சிந்திக்க முடிந்தது? சேகரிடமிருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட புவனாவின் மகன் மற்றும் மருமகள் இருவரும் தலை குனிந்தனர். அவர்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். இன்று சேகர் கோபமாக இருந்தார். அதனால் புவனா, இந்த விஷயங்களை விட்டுவிடுங்கள், நான் டீ தயாரிக்கிறேன், டீ குடித்து உங்கள் கோபத்தை தணிக்கிறேன் என்றார். அவளிடமிருந்து இதை கேட்ட சேகர் சிரித்துக்கொண்டே, உங்கள் கடின உழைப்புக்கு பலன் கிடைத்துவிட்டது. பள்ளி தொடங்க என்ஜிஓவின் அருகில் ஒரு கட்டிடம் கிடைத்துள்ளது. இதை கேட்ட புவனா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். விரைவில் கட்டிடம் பள்ளியாக மாற்றப்பட்டது. படித்த பெரியவர்கள் அனைவரும் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தனர். அனைவரும் தாராளமாக உதவினார்கள். ஆரம்பத்தில் 20 குழந்தைகள் மட்டுமே பள்ளிக்கு வந்தாலும் படிப்படியாக அவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. சிறிது நாட்களிலேயே அவரது பள்ளி பெரிய பள்ளியாக மாறியது. புவனா மற்றும் அவருடன் பணிபுரியும் பிற பெரியவர்களும் வாழ்வதற்கு ஒரு நோக்கத்தை கண்டுபிடித்தனர்.
இன்று புவனாவின் இந்த முயற்சிக்கு சேகர் அவரின் முழு ஆதரவையும் அளித்து வருகிறார். அவர்கள் இருவரிடையேயான நட்பு சுயநலமின்றி இந்த உலகத்தை பற்றிய புரிதலுக்கு கூட அப்பாற்பட்டது. இன்று ஒவ்வொரு முதியவரும் அவர்களது முதுமை கால தனிமையில் அவர்கள் சாதிக்க நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் முயற்சி செய்தால் முடியும் என்பதை புவனா இன்று உணர்த்தியுள்ளார். ஒவ்வொரு பெற்றோரும் தமது பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்காக தம் வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை தியாகம் செய்கிறார்கள். நிச்சயம் ஒரு நாள் தன் பிள்ளை நல்ல நிலைக்கு வந்த பிறகு தன்னை நன்றாக பார்த்து கொள்ளும் என்று. முடிந்தவரை ஒவ்வொருவரும் உங்கள் பெற்றோருக்கு பணத்தை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, அன்பையும் அரவணைப்பையும் கொடுங்கள். இன்று நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு கொடுக்கும் இதை பார்த்து வளரும் உங்கள் குழந்தைகள் நாளை உங்களுக்கு இதையே திருப்பித் தரும் என்பதை மறக்காதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.